சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே நிலத்தகராறில் விவசாயி ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். சித்தப்பாவை கத்தியால் குத்தி கொல்லும் அளவிற்கு நடந்தது என்ன?
சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்துள்ள கொங்கனாபுரம் அருகே எருமப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் முத்துவேல். 60 வயதான முத்துவேல் பருத்தி உள்ளிட்ட விவசாய தொழிலில் ஈடுபட்டு வந்தார். அதே பகுதியைச் சேர்ந்த அவரது அண்ணன் மகன் குப்புசாமிக்கும் முத்துவேலுவுக்கும் இடையே நீண்ட காலமாக நிலத்தகராறு இருந்து வருகிறது. திங்கட்கிழமையன்று இரவு சொத்து விவகாரம் தொடர்பாக இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் கைகலப்பாகவும் மாறிவிட்டது. அப்போது குப்புசாமி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சித்தப்பா முத்துவேலுவை குத்தியதில் அவர் கீழே சுருண்டு விழுந்து உயிரிழந்திருக்கிறார். அருகிலிருந்த உறவினர்கள் உடனடியாக அவரை மீட்டு எடப்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். கொலை செய்துவிட்டு தப்பி ஓடி தலைமறைவாக இருக்கும் குப்புசாமியை கொங்கனாபுரம் போலீசார் தேடி வருகின்றனர்.